வேற ஆச்சு. லஞ்ச் ரெடியா?
புலாவ் பண்ணி வச்சிருக்கேன். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
ம்,
இன்னைக்கு எனக்கு ஒர்க் சீக்கிரமா முடிஞ்சிரும். வெளியில போலாமா?
போலாம். என்னடி
நைட்டு டின்னரும்.
போலாம், விடு. போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
ம்.
ம்.
ஹலோ,
ஏய் கீழே இறங்கி வா.
என்ன விஷயம் சொல்லுங்க.
ஏய் கீழே இறங்கி வாடி.
எனக்கு ஆஃபீஸ் ஒர்க் இருக்கு.
ஏய் அதெல்லாம் இருக்கட்டும்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
ஏய் ஏய் கீழே இறங்கி வாடி, கீழே இறங்கி வா, நான் நேரில் சொல்கிறேன்.
சரி இருங்க வரேன். யாரோட பைக் இது?
சொல்கிறேன் ஏறு.
எங்க போறோம்?
ஏறுடி ஏறுடி சொல்கிறேன்டி.
எங்க போறோம் சொல்லு.
அதுக்குள்ளே 1008 கேள்வி. உக்காந்துட்டியா? போலாமா?
எங்க போறோம்?
சொல்கிற போலாமா?
ஆ போலாம்.
இறங்கு. ம் ம் வா, வண்டி ஓட்டு வா.
என்ன? எதுக்கு?
நீ தானே சொன்ன இன்னைக்கு உங்கள் அப்பா வண்டி ஓட்ட விட மாட்டாரா, நான் உனக்கு ஓட்டணும்னு ஆசைன்ட்டு. வா,
ஆ வேணாம் வேணாம் வேணாம், எனக்கு ரொம்ப பயம்.
நீ ஏறு ஏறு வா. எடு. என்ன பயம், நான் இருக்கேன்ல, ஏறு எடு. ஹாப்பியா?
ம் ரொம்ப.
ம் ம் இன்னொரு ரவுண்ட் போலாமா?
என்னங்க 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 என்னங்க? கண்ணு மூடுங்க, கண்ணு மூடுங்க, கண்ணு மூடுங்க, கண்ணு மூடுங்க சொல்றேன்.
என்ன என்ன என்னடி? எதுக்கு கண்ண மூடணும்? சரி கண்ண மூடுற, கண்ண மூடுறேன்.
ஏதாச்சும் வேண்டிக்கோங்க.
என்னடி வேண்டுவேன்?
ஏதாச்சும் நல்லதா நடக்கணும்னு நினைச்சு வேண்டிக்கோங்க.
ஆ ஆ ம் வேண்டிட்டேன்.
சரி கண்ணை திறங்க.
என்ன?
11:11க்கு ஏதாச்சும் விஷ் பண்ணா கண்டிப்பா நடக்குமா?
ஆ மொக்க. சரி என்ன வேணும்னு சொல்லட்டுமா? ஆ சொல்லு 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 சொல்லுவேன்.
சொன்னா நடக்காது.
வா.
ஃபங்க்ஷன்லாம் எப்படி போச்சு?
ஆ நல்லா போச்சு. நீ சாப்பிட்டியா?
ம் ம்.
அம்மா கால் பண்ணாங்களே, நீ பேசுனியா?
ம்.
ஆ ஆ மேடம்.
என்ன?
மேடம் என்ன?
செம்மையா இருக்குல்ல அந்த லவ் ப்ரப்போசல்?
ஏய், இதெல்லாம் எப்படி ப்ரொபோசலு? எனக்கு தெரியாத ப்ரொபோசலா?
ஓ, லவ் ப்ரப்போசல்லாம் பண்ண தெரியுமா?
என்ன இப்படி கேட்ட? இப்ப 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 பாரு. ஸ்டார்ட் பண்ணவா?
ம்.
மேக்னா, நான் உன்னை விரும்பல, நான் உன் மேலே ஆசைப்படல, நீ அழகா இருக்கான்னு நினைக்கல. ஆனால் இதெல்லாம் நடந்துடும் பயமா இருக்கு. எப்படி இருக்கு?
ம். மொக்க.
Am I joke to you? நல்லா தானே பண்ணும். ஏய் இர்ரி, புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுறேன். ஏய் ஏய், இந்த ப்ரொபோசல் எப்படி இருக்குன்னு பாரு. ஆ, இந்த உலகத்திலேயே கடவுள் படைச்ச ரெண்டு அழகான விஷயம், ஒன்று நீ, இன்னொன்று நான்.
ம். ம்.
இது எப்படி இருக்கு? பெட்டரா எக்ஸ்பெக்ட் பண்றாளோ? ஏய், ஒரு லாஸ்ட் சான்ஸ்.